அனைவருக்கும் இனிய வணக்கம். ஊடக தர்மம் என்றால் என்ன? தனி மனித உரிமை என்றால் என்ன? அரசியல் சட்டம் என்றால் என்ன? இப்படி பல்வேறு கேள்விகள் தற்கால சூழ்நிலைகளில் அடிக்கடி எனக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணங்கள் என்று நான் நினைப்பது, ஊடக தர்மம் என்ற பெயரில் ஆதாரம் இல்லாத செய்திகளை, உண்மை இல்லாத புனையப்பட்ட செய்திகளை இயற்கைக்கு புறம்பாக, ஊடக தர்மத்திற்கு புறம்பாக மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக பரப்பப்படுகின்ற வதந்தியாக சிலவற்றை நான் நினைக்கிறேன். இந்த ஊடக சுதந்திரம் என்பது ஆட்சியில், அதிகாரத்தில் உள்ளவர்களின் நீதி நெறி தவறிய செயல்களை, அவர்களுடைய தவறுகளை, அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் நிகழ்ச்சிகளை தார்மீக அடிப்படையில் பொதுமக்களிடையே சென்று அதை அம்பலப்படுத்த வேண்டியது ஊடகத்தின் கடமை. ஜனநாயகத்தின் தூண்களில் ஊடகமும் ஒன்று. அப்படிப்பட்ட ஊடகங்கள் எந்த தனிநபர் மீதும் வெறுப்பு வெறுப்பு விருப்பு இன்றி, சுயநல நோக்கம் இன்றி, தனிப்பட்ட ஆதாயங்களுக்கு ஆசைப்படாமல், அது எந்த வகையாக இருந்தாலும், பொருளோ பணமோ பதவியோ அதிகாரமோ, அது எந்த வகையான இருந்தாலும் அதற்கெல்லாம் ஆட்படாமல் நீதியை, நியாயத்தை நிலைநிறுத்த, உண்மையை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு மிக பெரும் சக்தி ஊடகங்கள் தான். அப்படியாப்பட்ட ஊடகங்களுக்காக சில தனிப்பட்ட உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மைகள். அதே சமயத்தில் அந்த ஊடகத்தில் சொல்லப்படும் கருத்துகள், செய்திகள் உண்மை இல்லாமல், உண்மைக்கு புறம்பாக, நேர்மைக்கு நேர்மாறாக, ஒருவரை பற்றி காழ்ப்புணர்ச்சியோடு ஏதோ வேறொருவரின் தூண்டுதலால் அவர்களிடம் பெற்ற ஆதாயத்திற்காக ஒரு தனிப்பட்ட நபரையோ, ஒரு அரசாங்கத்தையோ, ஒரு அதிகார அமைப்பில் உள்ளவர்களையோ திட்டமிட்டு பொய் செய்திகளை அவர்கள் மீது பரப்பி மக்களிடையே நம்பிக்கை இழக்க செய்வது உண்மையான ஊடக தர்மம் இல்லை என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான அடிப்படை உண்மைகள் இருக்கிறதா என்பதை தங்களுக்கு ரகசியமாக தெரிவிப்பதற்காக பல நபர்கள் இருக்கின்றார்கள் என்பது மறுப்பதற்கில்லை. அவர்கள் கொடுக்கப்படும் தகவல்கள் ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் யாரும் சொல்லாத தகவலை யூகத்தின் அடிப்படையில் பொது தளங்களில் பேசிவிட்டு, எழுதிவிட்டு, சொல்லிவிட்டு, அது எனக்கு கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில், என்னுடைய சோர்ஸுகளின் தகவலின் அடிப்படையில் நான் எழுதுகிறேன், பேசுகிறேன் என்று சொன்னால் அது எந்த வகையிலும் நியாயமாக இருக்க முடியாது. ஒரு சமூகத்தின் வளர்ச்சிக்காக சமூகத்தில் நடைபெறும் அவலங்களை எடுத்து காட்ட நடுநிலையுடன் செயல்பட வேண்டியதுதான் ஊடக தர்மம், ஊடக அறம். அதை மீறி தனிப்பட்ட ஆதாயத்திற்காக இல்லாதவற்றை பொய் சொல்லி பரப்புவது ஊடக தர்மமாகாது. அது தனி மனித உரிமை மீறலாக நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தனித்தனியே அடிப்படை உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கும் தனிப்பட்ட உரிமைகள் உண்டு. அதையெல்லாம் மீறி ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் புகுந்து நான் நியாயம் கேட்கிறேன் என்ற அடிப்படையில் தவறான தகவல்களை அந்த நம்பிக்கைக்குரியவர்களின் மீது வெளியில் பொதுமக்களிடையில் பரப்புவது அநாகரிகமான செயல் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு அதுபோன்ற நபர்களுக்கு ஆதரவு கொடுக்காமல் புறக்கணிக்க வேண்டும் என்பதை தங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.